மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக இந்த கமெண்ட்ல எல்லாம் கேட்பீங்க இல்லையா ஒரு கேள்வி, என்னோட பிள்ளைகிட்ட இந்த பிஹேவியர் இருக்கு, இந்த பிள்ளை ஷேர் பண்ண மாட்டேங்குது, இந்த பிள்ளை நகம் கடிக்குது, விரல் வந்து சக் பண்ணுது, இந்த பிள்ளை வந்து எல்லாரையுமே அடிக்குது, இப்படியா நிறைய விஷயங்கள் நடக்குது இந்த Behaviours எல்லாம். ஸோ இது வந்து நார்மலா நாங்கள் இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற கேள்வி வந்து நிறைய பெற்றோர்களுக்கு இருக்கு, கமெண்ட்ஸ்ல எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ மூலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அம்மாக்களும் பொதுவாக இந்த கொஸ்டின் கேட்பீங்க இல்லையா? ஸோ அம்மாக்கள் தெரிஞ்சிருக்க வேண்டிய சில Behaviours, பிள்ளைகள நார்மலான பிஹேவியர், அதாவது சாதாரணமாக நார்மல் அப்படின்னு சொல்றதை விட நாம காமனாகவே குழந்தைகள்ல வெளிப்படுத்தப்படுற சில பிஹேவியர்ஸுக்கு பின்னணியில பெரிய உளவியல் காரணங்கள் இல்லாம இருக்கலாம். ஆனா அது வந்து அவங்களோட வயதோட சரியாகலாம், அல்லது நீங்க சின்ன சின்ன சப்போர்ட் செய்யறது மூலம் சரியாகலாம் அப்படிங்கிற அந்த சாதாரண Behaviours என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நாங்கள் பார்க்க போறோம். 1 வயதிலிருந்து 6 வயது வரைக்குமான இருக்கிற குழந்தைகள்ல இந்த இயல்புகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க பெருசா வரி பண்ண தேவையில்ல, it's normal அப்படிங்கிற ஒரு ரீஅஷூரன்ஸ் தர்றது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. 1 வயசுல இருந்து 2 வயசுக்குரிய பிள்ளைகளோட இயல்புகளை பார்ப்போம். இந்த பிள்ளைகள் வந்து அடிக்கிறாங்க, கடிக்கிறாங்க, இப்படியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து சொல்லுவோம். பேரண்ட்ஸுக்கு அடிக்கிறது, மற்றவங்களுக்கு அடிக்கிறாங்க, கடிக்கிறாங்க. ஸோ இது நார்மலா, இதுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் இது நார்மலான பிஹேவியர். ஏண்டா 1 தொடக்கம் 2 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் கம்யூனிகேஷன் அப்பதான் சொற்கள் சொல்ல கதைக்கிறதுக்கெல்லாம் பழகுவாங்க. ஆனா முழுமையாக அவங்களால கதைக்க முடியாது. அவங்க எக்ஸைட் ஆனா, ஒரு விஷயத்துல எக்ஸைட் ஆனா அவங்க ஓடி வந்து யாருக்காவது அடிக்கிறது, கடிக்கிறது இதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. இது ஒரு ஃபார்ம் ஆஃப் கம்யூனிகேஷன். அல்லது தனக்கு ஏதாவது ஒன்று தேவை அப்படிங்கிறதுல பிள்ளை டயர்ட் ஆனாலோ, அல்லது தனக்கு தேவைங்கிறத சொல்ல வார்த்தைகளால தெரியல அப்படின்னாலோ, அது நினைக்கும் நம்ம அடிப்பது மூலம் அல்லது கடிக்கிறது மூலமாகத்தான் நம்ம கம்யூனிகேட் பண்ற முடியும். ஸோ இது முற்றிலும் நார்மலான ஒரு விஷயம். வயசு போகிற நேரம் இந்த குழந்தைகள் சரியாகுவாங்க. அடுத்ததுதான் இந்த ஷேரிங் அப்படின்னு. என்னோட 1 வயதுக்கும் 2 வயதுக்கும் உட்பட்ட பிள்ளை, 24 மாதங்களுக்கு உட்பட்ட பிள்ளை ஷேர் பண்ணதில்லை. மற்ற பிள்ளைகளுக்கு இருக்கிறப்ப எனக்கு அந்தரமா இருக்கு, ஒரு மாதிரி எம்பாரசிங்கா இருக்கு, கொடுக்குது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. 2 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு இந்த ஷேரிங் அப்படிங்கிறது, மற்றவங்களோட ஷேர் பண்ணி விளையாடுறேன் அப்படிங்கிற இயல்பு வந்து இருக்காது. பாசசிவ் அப்படின்னு சொல்லுவோம். எதுவுமே எனக்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், நான் கொடுக்க மாட்டேன், நோ அப்படின்னு சொல்றது நார்மல் பிஹேவியர். ஸோ இந்த பிள்ளைகளை ஷேர் பண்ண சொல்லி நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறது வந்து தவறானதாக இருக்கும். 2 வயதுக்கு பிறகு படிப்படியாக இந்த குழந்தைகள் இந்த ஷேரிங் அப்படிங்கிற அபிலிட்டியை வளர்த்து கொள்வாங்க. அடுத்தது இந்த கோபம் வர நேரம் வந்து டேண்ட்ரம் காட்டுறது, அழுது ஆர்ப்பாட்டம் பண்றது, நிலத்துல புரண்டு அழுகிறது, இப்படியான விஷயங்கள் உங்களோட 2 வயதுக்குட்பட்ட குழந்தை செய்யுது அப்படின்னா அதுவுமே ஒரு ஃபார்ம் ஆஃப் கம்யூனிகேஷன் தான். உங்கள்கிட்ட சரியாக எனக்கு இதுதான் வேணும்னு சொல்ல தெரியல, உங்களுக்குமே புரியுதில்லை அப்படிங்கிற நேரம் இந்த பிள்ளைகள் இந்த மாதிரியான பிஹேவியர்ஸை வெளிப்படுத்துவாங்க. அதே மாதிரி கிளிங்கியாக இருக்கிறது, எப்பவும் அம்மா வேணும்னு தொடர்ந்து அவங்கள பிடிச்சிட்டே இருக்கிறது, தூக்க சொல்றது, அல்லது பின்னாலேயே திரியிறது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த செப்பரேஷன் ஆங்ஸைட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பிள்ளைகளுக்கு 2 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு உங்களோட இருக்கிற அந்த பாண்ட் அப்பதான் டெவலப் ஆகுது. இப்பதான் இவங்க தான் என்னோட அம்மா, இவங்க தான் என்னோட ஃபேமிலி அப்படிங்கிற ஃபீலிங் வருது. அந்த நேரம் நீங்க கொஞ்சம் எங்கேயாவது பாத்ரூம் போனா கூட அவங்களால அதை அந்த அந்த செப்பரேஷனை தாங்கிக் கொள்ள முடியாம இருக்கிறதால தான் இந்த கிளிங்கினஸ் வருது. இதுவுமே ஒரு நார்மலான பிஹேவியர். அடுத்தது தான் 100% கிளியராக பேச முடியாம சில சில சொற்களை மழலை சொற்களாக பேசுறது. இது மெல்ட் டவுன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அடிக்கடி அழுகிறது, சின்ன விஷயத்துக்குமே இமோஷனலாகி அழுகிறது. இது எல்லாமே இந்த குழந்தைகள் வந்து அவங்களோட இமோஷன்ஸ் இப்பதான் டெவலப் ஆகுது. ஸோ 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை இதெல்லாம் நீங்க அவதானிக்கிறீங்க அப்படின்னா நீங்க பெருசாக வாரி பண்ண தேவையில்ல. வயது போக போக அந்த குழந்தைகள்ல மாற்றங்கள் ஏற்படும். ஓகே, அடுத்த கட்டம் 2 to 3 வயதாயிட்டு உங்களோட பிள்ளைக்கு. இந்த பிள்ளை எல்லாத்துக்குமே நோ சொல்லுது. நம்ம என்ன சொன்னாலுமே இதை கொஞ்சம் செய்யுங்க, சாப்பிடுங்க, எதை சொன்னாலுமே நோ, முடியாது, நோ, மாட்டன், இப்படியான விஷயங்கள் சொல்லுது அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் சில பேர் கவலைப்படுவீங்க. ஸோ இது வந்து அந்த பிள்ளை வந்து இண்டிபெண்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு வயசாக இருக்க போகுது. 2 to 3 வயதாகிற குழந்தைகள் நானே சில விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாக்ஸை போட ட்ரை பண்ணுறது, ஷர்ட்டை போட ட்ரை பண்ணுறது, இது எல்லாமே நடக்கும். ஸோ இண்டிபெண்டாக இருக்க விரும்புகிற பிள்ளைகள் நீங்கள் எதை சொன்னாலும் நோ சொல்லும். நீங்கள் சொல்கிறது இல்லை, நான் வேற ஒரு விஷயம் செய்ய போகிறேன், இப்படி ஆரம்பிக்கிறதா இந்த நோ சொல்றது. இது ஒரு நார்மல் பிஹேவியர். அடுத்தது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த பிள்ளை தனியாக பேசுது, விளையாடுற நேரம் அது யாரோ ஒரு ஆள் இருக்கிற மாதிரி கதைக்குது, பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி. இது நல்ல ஒரு ஹெல்தியான ஒரு இமேஜினேட்டிவ் பிளேயாக இருக்கும். இந்த குழந்தைகளோட கற்பனா சக்தி அதிகரிக்கிற வயசு இந்த 2 தொடக்கம் 3 அப்படிங்கிறதால இந்த குழந்தைகள் தனியாக விளையாடுறதும் ஏதோ ஒன்று பேசிக்கொண்டே விளையாடுறதும் 100% நார்மலான பிஹேவியர். ஸோ இதற்குமே பேரண்ட்ஸ் வந்து பயப்பட தேவையில்ல. ஒரே மாதிரியான சொற்களை திருப்பி திருப்பி பேசுறது, ஒரே மாதிரியான கார்ட்டூனை பார்க்கறது, இந்த மாதிரி ரெப்படிஷன் உங்களோட பிள்ளைகள்ல இருந்தா கூட நிறைய வீடியோஸ் பார்க்குறவங்க யோசிப்பாங்க, இது வந்து ஒரு ஓட்டிசமாக இருக்குமா அப்படின்னு. 2 தொடக்கம் 3 வயது குழந்தைகள்ல வந்து இது சாதாரண ஒரு நிகழ்வாக இருக்கும். ஏன்னா அவங்க கியூரியஸாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் எல்லா இடமும் ஓடி திரியிறது, விளையாடுறது, ஓவராக ஆக்டிவாக இருக்கிற பிள்ளைகளை ஹைப்பர் ஆக்டிவ் அல்லது ADHD அப்படின்னு சொல்லி நாங்கள் 2 தொடக்கம் 3 வயசுக்குள்ள சொல்லக்கூடாது, சொல்லவும் மாட்டோம், ஒரு ப்ரொஃபஷனல் சொல்ல மாட்டாங்க. ஸோ இது இந்த பிள்ளைகளில் நார்மலாக இருக்கும். நிறைய எனர்ஜி இருக்கிறதால அவங்க அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக இப்படி விளையாட ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த 2 தொடக்கம் 3 வயதுக்குள்ள நீங்கள் சரியான இமோஷன், சரியான உணர்வுகளை பற்றின புரிதலை கொடுக்குற நேரம் இந்த பிள்ளைகள் இந்த பிஹேவியர்ஸ்ல இருந்து விடுபட்டு அடுத்தடுத்த அந்த குரோத்தை வந்து அடைய ஆரம்பிப்பாங்க. இப்போ 3 தொடக்கம் 4 வயசான அந்த இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். எல்லா விஷயம் தானே செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அவங்க நீங்க வந்து கிச்சன்ல வந்து நானே இந்த மில்க் எடுக்கவா, நான் போய் ஃப்ரிட்ஜில் இருக்கிறத எடுக்கவா, இப்படியான கேள்விகள் கேட்க ஆரம்பிப்பாங்க. இந்த கியூரியோசிட்டி இன்னும் அதிகரிக்கிறதால அதிக அளவிலான ஏன், வை அப்படிங்கிற கொஷின் இந்த குழந்தைகளுக்கு அதிகமாக வரும். எதை கேட்டாலுமே வந்து நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. ஏன் இப்படி செய்யணும், ஏன் நான் செய்யக்கூடாது, இப்படியான கேள்விகள் கேட்க ஆரம்பிப்பாங்க. அடுத்தது இந்த சூப்பர் ஹீரோஸ் மாதிரி ப்ரிட்டெண்ட் பண்றது, தான் ஒரு சூப்பர்மேன் மாதிரி, நிற்கிறது, நடக்கிறது, அல்லது வந்து தனக்குன்னு ஒரு இமேஜினரி ஃப்ரெண்ட் ஒன்று உருவாக்கி கொள்வாங்க. யாருமே ஸ்கூல்லையுமே அப்படி இருக்க மாட்டாங்க. உண்மையிலே இல்லாத ஒரு நண்பரை வந்து பேரொண்டு வச்சு இவங்க என்னோட ஃப்ரெண்ட், இவங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்க அது செஞ்சாங்க, இது செஞ்சாங்க, எனக்கு அடிச்சாங்க. ஸோ இப்படியான விஷயங்களை எல்லாம் வந்து பொய்யான கற்பனையான கதைகளை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அடுத்ததான் ஓவர் சென்சிட்டிவா இருப்பாங்க. சின்ன விஷயத்துக்குமே அழக்கூடியது, நான் ஹர்ட் ஆகிட்டேன், என் மனசு வலிச்சுட்டு, இப்படியான விஷயங்களை எல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க இந்த குழந்தைகள். மற்றது இந்த திக்கிறது மாதிரி சில சொற்களை திருப்பி திருப்பி சொல்றது, திக்கிறது மாதிரி சொல்றது, இது பேரண்ட்ஸ் பயப்படுவாங்க. இது வந்து இந்த 3 தொடக்கம் 4 வயசுல நிறைய வொக்காபுலரி சொற்கள் வந்து பிள்ளைகள் பிரயோகிக்கிறதால ஆரம்பத்துல கொஞ்ச நாளைக்கு அவங்க திக்கிற மாதிரி தெரியும். அது கொஞ்ச நாள்ல நாள் போற நேரம் சரியாகிரும். ஆனா தொடர்ச்சியாக இந்த திக்கிறது இருக்கும் அப்படின்னா நீங்க ஒரு மெடிக்கல் அட்வைஸை கண்டிப்பாக எடுக்கணும். இப்ப 4 தொடக்கம் 5 வயதுக்கு வரலாம். இந்த பிள்ளைகள்கிட்ட வந்து இந்த அட்டென்ஷனுக்காக போட்டி போடுற ஒரு பழக்கம் இருக்கும். பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட தான் நீங்க பாக்குறீங்க, என்ன பார்க்கல, நீங்க தூங்குற நேரம் என்னோட சைட் திரும்பி படுங்க, அல்லது நான் ஒன்று செய்யற நேரம் என்ன பாருங்க, நான் இதுல இருந்து விழ போறேன், நான் செய்யறதை பாருங்க அப்படிங்கிறது. ஸோ இப்படி அட்டென்ஷனுக்காக இந்த 4 தொடக்கம் 5 வயதான பிள்ளைகள் அடிக்கடி கேட்க ஆரம்பிப்பாங்க. மற்றது இந்த மான்ஸ்டர், இருட்டுக்கு பயப்படுறது, பேய்க்கு பயப்படுறது, இப்படியான இந்த சின்ன சின்ன பயங்கள், கனவுகள் வர்றது, நைட் மேர்ஸ் வர்றது, இது எல்லாம் இந்த 4 தொடக்கம் 5 வயதுல சகஜமாக இருக்கும். இவங்க சேம் ரூட்டீனை வந்து எதிர்பார்ப்பாங்க. அவங்க வளமையா பாவிக்கிற இதே ஸ்பூன் தான் எனக்கு வேணும், பெட்ல நான் இதே இடத்துல தான் தூங்குவேன், எனக்கு இந்த பிலோ தான் வேணும், இப்படி இந்த 4 தொடக்கம் 5 வயதான பிள்ளைகள் வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. இந்த குழந்தைகள்ல இன்னொரு இயல்பை பார்த்திருப்பீங்க, மற்றவங்களை பிளேம் பண்றது. அதாவது தான் செய்த ஒரு விஷயத்துக்கு வந்து இவங்க செய்தாங்க அப்படின்னு சொல்றது, மற்றவங்க அடிச்சாங்கன்னு ஸ்கூல்ல இருந்து வந்து சொல்றது. இது இந்த 4 தொடக்கம் 5 வயதுல நீங்க அவதானிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா இதற்கு காரணம் இந்த சோஷியல் பவுண்டரிஸை டெஸ்ட் பண்றது அப்படின்னு சொல்லி உளவியல்ல சொல்லுவோம். மற்றவங்க எப்படி நடந்து கொள்றாங்க அல்லது எனக்கு ஒன்று நடக்கிற நேரம் நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, இதை இந்த குழந்தைகள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. 4 தொடக்கம் 5 வயதுல இருக்க இன்னொன்று தான் நீங்க பார்த்தா காமனாக மோஸ்ட்லி வந்து இந்த பிள்ளைகள் அதே ஜெண்டர் பிள்ளைகளோட விளையாட ஆசைப்படுவாங்க. ஒரு பெண் குழந்தைன்னா பெண் குழந்தைகளோட விளையாட ஆசைப்படும். ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைய விட்டுட்டு ஆண் குழந்தையோட விளையாட ஆசைப்படுவாங்க. இப்படியான விஷயங்களை கூட இந்த குழந்தைகளை அவதானிக்கலாம். அடுத்தது 5 தொடக்கம் 6 வயதான குழந்தைகள். இந்த 5 to 6 வயதுல வந்து சின்ன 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 பொய்களை நீங்க அவதானிக்கலாம். உங்களோட பனிஷ்மெண்ட்டுக்கு பயந்து பொய் சொல்ல ஆரம்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு திடீர்னு ஒரு மாற்றமா இருக்கும், இவ்வளோ நாளுமே பொய் சொல்லாத என்ற பிள்ளை இப்போ பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லி. அதற்கு காரணம் இந்த பொய், அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு இந்த ஃபால்ஸ் அண்ட் ட்ரூ ரெண்டுக்கும் இடையான வித்தியாசத்தை உணர ஆரம்பிக்கிற வயது இந்த 5 தொடக்கம் 6 வயதாக இருக்கும். இந்த வயசுல எல்லாருமே நம்மளை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறதோட அதற்குரிய வேலைகளை இந்த குழந்தைகள் செய்ய ஆரம்பிப்பாங்க. ஒரு கேம்ல தோத்தாலோ அல்லது சின்ன ஒரு தோல்வியும் வந்து அது இமோஷனலாக பெரிய அளவுல பாதிக்கப்படும் இந்த குழந்தைகளுக்கு. ஏன்னா அந்த இமோஷன்ஸை, உணர்வுகளை ரெகுலேட் பண்ற அந்த கட்டுப்படுத்தி கொள்கிற ஆற்றல் அப்படிங்கிறது 5 to 6 வயதில் வந்து ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஏஜில் இருக்கிற குழந்தைகள் சின்ன சின்ன தோல்விகளுக்குமே பெருசாக ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த குழந்தைகள் வந்து தனியாக அதிகமாக பேச ஆரம்பிப்பாங்க. விளையாடுற நேரம் வந்து இமேஜின் பண்ணி பேச ஆரம்பிப்பாங்க. கிரியேட்டிவான விஷயங்கள்ல ஆர்வமாக இருப்பாங்க. ஒரு பேப்பரையும் பெண்ணையும் கொடுத்து ஏதாவது ட்ரா பண்ணுறது, பெயிண்ட் பண்ணுறது, கலர் பண்ணுறது, இப்படியான இயல்புகளில் ஆரம்பிப்பாங்க. அடுத்தது அவங்களோட சில உடுப்பாக இருக்கட்டும் அல்லது ஷூஸாக இருக்கட்டும் நானே செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. சில திடீரெண்டு சில விஷயங்களுக்கு நோ சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதாவது இவ்வளோ நாளும் போட்டுட்டு இருந்த ஒரு உடுப்பு எனக்கு இப்போ இது வேணாம்னு சொல்லலாம். இப்படியான விஷயங்கள், இந்த பவுண்டரிஸை வந்து இந்த 5 தொடக்கம் 6 வயதான குழந்தைகள் டெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த வயதில் இந்த பிள்ளைகளுக்கு சரியான ஒரு ருட்டீனை அல்லது ஒரு பவுண்டரியை நீங்கள் கொண்டு வராட்டி அது பிறகு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த 5 தொடக்கம் 6 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை நாங்கள் handle பண்ணுற நேரம் அவங்களுக்கு ஸ்ட்ரிக்டான சில ரூல்ஸை கொண்டு வர நேரம் அது அவங்களோட அந்த சைல்ட்ஹுட்டில் சரியாக அவங்கள வழி நடத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த குழந்தைகளோட பிஹேவியர் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மெசேஜாக இருக்கும் பேரண்ட்ஸுக்கு. ஸோ இந்த நம்ம இப்போ இதுக்கு முதல்ல சொன்னோம் இல்லையா, இந்த ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறது அல்லது ஆட்டிசம் மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கிறது, அது எல்லாமே எல்லா வயதுலையுமே நாங்கள் வந்து இக்னோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இல்லை. ஒரு 7-8 வயதாகியுமே பிள்ளைகள்கிட்ட இந்த இயல்புகள் இருக்குது, ரொம்ப ஹைப்பராக இருக்கிறாங்க, அட்டென்ஷன் போதாமல் இருக்குது, இப்படியான சிக்னல்ஸை வந்து கண்டிப்பாக பேரண்ட்ஸ் ஒரு சைல்ட் சைக்காலஜிஸ்ட் அல்லது ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை வந்து நாடணும். ஸோ இந்த வீடியோ மூலம் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் அந்தந்த இப்போ நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட வயதுகளில் இந்த இயல்புகள் இருக்கும்போது மட்டும்தான் இது நார்மலாக இருக்கும். அதை விட்டு அடுத்தடுத்த கட்டம் போகிறப்ப அந்த பிள்ளை வந்து அதுலேருந்து மாறிட்டே போகணும். அப்படி இல்லாமல் இந்த இயல்புகள் தொடர்ச்சியாக இருக்கும் உங்களோட பிள்ளைகளோட வளர்ச்சியோட அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நாட வேண்டிய தேவை இருக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக இன்னும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.